ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளினுடைய விஷயத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதே சனீஸ்வர பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது, முற்காலத்தில் சஞ்சரிக்கும் பொழுது என்ன செஞ்சார் அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அதை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் வந்து அந்த இடத்துல அவர் வந்து அறுபத்தைந்து அந்த காலகட்டத்தில் வந்து அவர் அங்கே சஞ்சரிப்பார். அதே போல் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சில் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து சஞ்சரிப்பார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இப்போ சஞ்சரிக்கிறார். சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரத்தினுடைய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நாம் பெயர்ச்சி பலனாக வந்து போட்டது வந்து அது வேறு வடிவம் எடுத்து வேறு மாதிரி போயிட்டுருக்குது. மீனராசிக்கு முன்னால் இருக்கிற ரெண்டு ராசி, மீனராசிக்கு அப்புறமா இருக்கிற ரெண்டு ராசி. அப்போ முன் ஐந்து வருடம் பின் ஐந்து வருடத்தில் இருந்து தான் இவருடைய பலன்கள் நடப்பதற்கான ஒரு விஷயத்தை வந்து இவர் கையில் எடுக்கிறார். சனீஸ்வர பகவான்கிறது வந்து ஆயுள்காரகன், தொழில்காரகன், ஜீவனக்காரகன், தர்மவான், நியாயவான் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். பொதுமக்களுடைய காரகம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலயே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் எங்கெல்லாம் வருதோ அந்த குணம் இரண்டு குணங்களையும் சேர்த்து ஒரு பொதுவான பலனை தரும். அந்த பொது பலன் தான் வந்து எல்லாரையும் பாதிக்கும் அல்லது எல்லாரையும் மேன்மையுற செய்யும். இதை தாண்டி இதற்கு மேற்பட்டு இதிலிருந்து விலகி வேற ஒரு பலனை வந்து செய்யாது. அதுதான் கோச்சாரம். அப்போ சனீஸ்வர பகவான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இந்த காலகட்டங்கள்லேருந்து எதை போல் செயல்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த காலகட்டங்களில் வந்து பசி, பஞ்சம், பட்டினி இதெல்லாம் இருந்தது. அவருடைய மிகப்பெரிய ஆதரவை பெற்ற பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த காரகத்துவம், பொதுமக்களுடைய பேராதரவை பெற்ற காமராஜர் ஐயா வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். பஞ்சம், பசி, பட்டினியை போக்குவதற்காக விவசாய வளர்ச்சி, விவசாய புரட்சியை வந்து அந்த காலத்தில் அவர் வந்து முன்னெடுத்தார்.
சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். அதோடு இல்லாமல் எதிர்காலத்திற்கு தேவையான கல்வியையும் கொடுத்தார். அவருடைய ஜாதகமும் சொல்லிருக்கிறேன், அந்த காலத்தில் கோச்சாரத்தையும் சொல்லிருக்கிறேன். சனீஸ்வர பகவான் மகரத்தில் இருக்கார், கேதுவும் குருவும் அந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இது ஒரு டேட்டா, படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் கெதர் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவு வளர்ச்சிக்காக நம்ம படிக்கிறோம். இந்த பதிவு போடும்போது எனக்கு அறிவு முதிர்ச்சியை கொடுத்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து குரு சனி ராகு தொடர்பு பெறுறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி அறுபது அந்த காலகட்டங்களில், அறுபது அறுபத்தஞ்சு காலகட்டங்களில் சனி குரு கேது தொடர்பு பெறுறாங்க. இந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் முதல்ல சொல்லிருக்கிறேன். நான் இந்த பதிவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வரும்போது பேசும்போது தான் இந்த விஷயம் வந்து பட்டுன்னு எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. கேது மோட்சக்காரகன். காமராஜர் ஐயா காலத்தை அந்த ஜாதகத்தில் வந்து மீன ராசியில் வந்து குருவும் கேதுவும் இணைஞ்சிருக்கிறாங்க. மகரத்திலிருந்து சனீஸ்வர பகவான் அவங்கள பார்க்குறார். அந்த காலகட்டத்தில் கோச்சாரத்திலையும் கிட்டத்தட்ட இதே நிலை தான். அதனால தான் அந்த காலத்தில் வந்து கால்ரா பச்சிளம் குழந்தைகள் வந்து நிறையா இறந்து போனாங்க, முதியோர்கள் நிறையா இறந்து போனாங்க. பசி பட்னி மட்டும் கிடையாது, சிறு குழந்தைகள் உயிரிழப்பு அதிகப்படியாகவும் வயதானவர்களுடைய உயிரிழப்பு அதிகப்படியாகவும் நடுத்தர வயதை கொண்டவர்கள் குறைந்தும் அந்த காலகட்டத்திலும் இருந்தது. அதுடன் கல்வி அப்போ தான் வந்து அவர் பெருசாக கொண்டாந்தார். எல்லாம் கலந்து தாங்க வரும். ஒரு கிரகத்துக்கு வந்து நிறையா காரகம் இருக்குது. கேது ஞானம் இல்லையா, குரு அவரும் வழிகாட்டி தானே, குரு பேரே குரு இல்லையா, அதை கொடுத்தாங்க. விவசாயத்தை வளர்ச்சி பெற செய்து முதல்ல வந்து பசி பட்டினியை போக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பெருசாக வந்து விவசாயத்தை சார்ந்த தொழில் புரட்சியை வந்து அந்த காலத்தில் கொண்டு வந்தாங்க. அதனால தான் காலம் நிர்ணயம் பண்ணும், உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து காலம் நிர்ணயம் பண்ணும். அதை தாண்டி உங்களால் வந்து வேறு எதுக்கும் போக முடியாது. அந்த காலகட்டத்தில் விவசாயத்துக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுத்தது ஏன் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் உங்களுக்கு தெரியும். பஞ்சம் பசி, அதனால் வந்து விவசாயத்துக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எப்படி அதை வளர்த்தாங்க, முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா விவசாயம் சார்ந்த தொழில்கள்.
அணை கட்டினாங்க, வாய்க்கால், குளம் இதை போன்ற விஷயங்களை வந்து செஞ்சாங்க. உரம், உர தொழிற்சாலைகள் அந்த காலத்தில் வந்து பெருசாக வந்து முன்னெடுக்கப்பட்டது. புதிய விதைகள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சி மையங்கள் அமைக்கப்பட்டன. விவசாய கருவிகள், விவசாய வாகனங்கள், இது சம்பந்தமான இயந்திர தொழிற்சாலைகள், இது சம்பந்தமான விஷயத்தில், அதாவது விவசாயம் சார்ந்த தேவைகளுக்கான இயந்திர தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுது. அந்த காலத்தில் தான் டிராக்டர்லாம் நிறையா வந்து புதுசு புதுசாக வந்து டிராக்டரே வந்து அந்த காலத்தில் தான் வந்தது. அப்போ இத்தனை விஷயங்களையும் முன்னிறுத்து முன்னெடுத்து எல்லாத்தையும் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயத்தை வளர்த்து உணவு பற்றாக்குறையை போக்கி ஒரு தன்னிறைவை அடைந்தது. இது ஏதோ வந்து ஒரு பே வேற ஒரு விஷயத்தை வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு மாற்றம். ஒரு பசியும் பட்னியுமாக இருந்த ஒரு பொதுமக்களை அதை உணரச் செய்யக்கூடிய ஒரு தலைவரை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அப்போ படிப்பு கிடையாது, விவசாயத்தை மட்டுமே தொழிலாக கொண்டு வந்தாங்க. அந்த விவசாயத்திற்கு முன்னிருந்து செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது. இதே போல் இன்ஜினியர்லாம் கிடையாது, வேறு தொழில்கள்லாம் வந்து பெருசாக வளர்ச்சி இல்லை. அதுக்கு அடுத்த கட்ட காலத்தில் வந்து இதே மாதிரி தொழில்கள் வளர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டுக்கும் வந்து அப்போ தான் உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் புரியும். ஓ, இவ்வளோ பெரிய வித்தியாசம் நடந்திருக்குது. அப்போ மாற்றம் ஒன்றே மாறாதது தொழில் தான். தொழில் சார்ந்து சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு மாற்றத்தையும் ஏற்படுத்துகிறார். இதை போன்ற தொழில் மாற்றம் ஏற்படுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் வந்து பிற்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையை வளமாக கொண்டு போகிறதுக்கு வந்து எதை போன்ற தொழில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால் வந்து ஒரு அனுமானம் செய்ய முடியும். ஒரே தொழில் கிடையாதுங்க. அறுபது வருடத்திற்கு முன்னால் அந்த தொழில் வந்து இன்றைக்கி தொண்ணூறு சதவீதமான தொழிலே கிடையாது. முப்பது வருடத்திற்கு முன்னால் இருந்த தொழில்கள் வந்து தொண்ணூறு சதவீதமான தொழில்கள் எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய தொழில்கள் இதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தைந்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த தொழில் இருக்குமாங்கிறது தெரியாது. மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இந்த காலத்தில் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தைந்தாவது வருடம் இல்லை, அடுத்த முப்பதாவது வயசு வரும்போது உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டணும். அந்த கல்வியை நீங்கள் கற்கணும். அந்த கல்வி இல்லையா, அந்த கல்வி சார்ந்த அந்த வருவாய் சார்ந்த ஒரு பெரிய அறிவை வந்து நீங்கள் பெற்றிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியும், சர்வைவல் ஆக முடியும்.
இல்லை அப்படின்னா பெருசாக கஷ்டப்படுவீங்க. இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கல்வி நீங்கள் வந்து காலேஜில் படிக்கிறதோ பள்ளியில் படிக்கிறதோ அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் என்ன படிக்க போகிறீங்கிறத வந்து நீங்கள் முடிவு செய்யணும். சரி ரைட்டு, இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழித்து நம்ம காலேஜை விட்டு வெளியே வரும்போது இந்த படிப்புக்கான வேலை இருக்கா, இந்த படிப்புக்கான ஒரு அங்கீகாரம் இருக்குதா, இந்த படிப்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன்படும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சிந்திக்கணும், அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் சிந்திக்கணும். கிடைத்த கோர்ஸ் எல்லாம் படிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. அனைத்து கல்வியும் கண்டிப்பாக பயன்படும். ஆனால் மிகப்பெரிய அளவில் இது அப்படியாகும் இப்படியாகும்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஜாலங்களை நம்பி கொண்டு போய் நீங்கள் படித்தவங்களை வந்து நிறைய பேர் பார்த்துருக்கலாம். முடிந்து போனது. அடுத்த காலகட்டத்தில் என்ன நடக்கும், எப்படி வரும், இதே க ஜாலங்கள் வந்து வரதான் போகுது. அப்போ படிக்க போகிற நீங்கள், படிக்க வைக்க போகிற பெற்றோர்கள், இதையும் கடந்து அவங்கவுங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்கலாம், பேரன்கள் இருக்கலாம். ஜென்ரலாக இதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு, இது பொது அறிவு. பொது அறிவாக கூட தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் ஜோதிடத்திற்குள்ளார வந்துருங்க, அதை மீறி எதுன்னு வராது. அப்போ இந்த காலகட்டத்தில் கல்விக்கண் திறந்த கடவுள் காமராஜர் இந்த மேன்மையை செய்வதற்கு கிரகங்கள் அவரை பயன்படுத்திச்சு. அதோடு இருந்ததுன்னா அதுக்கு அடுத்தபடியாக வந்த முதல்வர்கள் தலைவர்கள்லாம் வந்து எப்படி அதை செயல்படுத்தினாங்க, இன்னும் வேறு அதை வந்து இன்னும் எப்படி வந்து மாற்றி அமைத்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். எல்லாமே கிரகங்கள் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.